குழப்பமான சூழலிலும் மனதை அமைதியாக வைப்பது எப்படி?
ஓம் சாந்தி. குழப்பமான சூழ்நிலைகள்ல கூட மனநிலைய அமைதியா வச்சு அந்த சூழ்நிலையை வெற்றிகரமாக எப்படி சமாளிக்கிறது அப்படின்னா, அதற்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதி அத்தியாவசியம் இறை நம்பிக்கையும் சுய நம்பிக்கையும் தான். நான் டெய்லி சாமி கும்பிடுவேனே, அது மட்டும் கிடையாது இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கைனா இறைவனை பற்றிய ஒரு நல்ல புரிதல். அந்த ஜோதிர்பிந்து சுரூபமான இறைவன் எங்க அப்பா, நான் ஆத்மா அவருக்கு குழந்தை, இறைவன் என்னுடையவர், நான் அவருக்கு சொந்தமானவன், எக்காரணத்தை கொண்டும் என்ன கைவிட மாட்டாரு அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கை தேவை. அடுத்து சுய நம்பிக்கைன்னு ஆங்கிலத்துல செல்ஃப் கான்பிடன்ஸ்னு ரொம்ப மேலோட்டமா சொல்லிடுவாங்க. செல்ஃப் கான்பிடன்ஸ் மட்டும் கிடையாது, சுய நம்பிக்கைனா சுயத்தை பற்றிய ஒரு நல்ல புரிதல், மேலும் சுயத்தை பற்றிய ஒரு உயர்ந்த கண்ணோட்டமும் அவசியம். பாருங்க, புலிக்கு பிறந்தது பூனைக்குட்டி ஆகுமா? அப்ப இறைவனுக்கு குழந்தையாகிய நான் எனக்குள்ள இறைவனின் இறை சக்தியையும் குணங்களையும் வளர்த்துக்க முடியாதா என்ன? ராஜயோக தியானத்தின் மூலம் இறைவனுடைய குணங்களையும் சக்திகளையும் நமக்குள்ள வளர்த்துக்கலாம். அப்படி நினைச்சிட்டோமே ஆனால் நம்மளுடைய மனது ரொம்ப வலிமை மிக்கதாக ஸ்திரமானதாக ஆகிவிடும். அப்பேற்பட்ட ஒரு மனோநிலையை வளர்த்துட்டோம் அப்படின்னா அந்த மனநிலை சூழ்நிலையை மாத்திடும். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் யோகா பண்ணா போதுமா, தியானம் பண்ணா போதுமான்னு கேட்கக்கூடாது. மனோநிலையை பராமரிக்கணும்னா முழு நாளும் நம்ம எப்படிப்பட்ட எண்ணங்களை நினைக்கிறோம் அதுல கவனம் கொடுக்கணும். எப்பவுமே பியோர், பாசிட்டிவ், எலிவேட்டட், உயர்ந்த எண்ணங்கள் தான் நினைக்கணும். நம்ம நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நெகட்டிவ் தாட், ஒரு ஒரு வேஸ்ட் தாட், ஒரு ஒரு பலகீனமான எண்ணமும் மனோ வலிமையை சிதைத்து விடும். அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, எனக்கு யாரும் இல்லை, நான் தனியா இவ்வளோ விஷயங்களையும் சமாளிக்க வேண்டியதா இருக்கே, இது ரொம்ப பலகீன எண்ணம். இது மனோ வலிமையை ரொம்ப குறைச்சிரும். இதை ஒருபோதும் நினைக்க கூடாது. அப்படி ஒரு எண்ணம் வருது அப்படின்னா நினைச்சுக்கோங்க, மகாபாரத போர்ல கௌரவர்கள் 100 பேர் இருந்தாங்க. அவங்களுக்கு இல்லாத பணபலம் இல்லை, ஆள் பலம், படைபலம், போர் வீரர்களின் பலம், ஆயுதங்களின் பலம், எல்லா பலமும் அவர்கள் கிட்ட அவ்வளோ அதிகமா இருந்தது. பாண்டவர்கள் 5 பேரு தான். அவர்கள் கிட்ட இருந்த ஒரே பலம் தெய்வத்தின் பலம். அது போல என்கிட்ட பணம் இருக்கோ இல்லையோ, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இருக்கோ இல்லையோ, என்கிட்ட தெய்வத்தின் துணை இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. எத்தனை பேர் என்னை எதிர்த்து வந்தாலும் என் கூட இருக்கிறது, எனக்கு துணையா இருக்கிறது சர்வசக்திவான் பாபாங்கிறதுல நம்பிக்கையோட இருந்தோமே ஆனால் நிச்சயம் வெற்றி நமக்கு தான். எப்படி ஒரு சின்ன குழந்தைய பிஸி ரோட கடந்து போக சொன்னா அது பதறிடும், பயந்துடும். அதே குழந்தைய அதே ரோட அவங்க அப்பா கைப்பிடிச்சிட்டு போக சொன்னா அது சுலபமா கிராஸ் பண்ணி போயிடுது இல்லையா? அது மாதிரிதான் இதுவும். என் கூட எனக்கு துணையா இருக்கிறது யாரு, அதை மறந்திருக்க கூடாது. அதுக்கப்புறமும் நம்மளுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு நல்ல புரிதலும் நமக்கு அவசியம். இந்த உலகம் என்ற நாடக மேடையில நான் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையும் அந்த நாடகத்தின் ஒரு அங்கம். என்னுடைய வாழ்க்கையில நான் தான் ஹீரோ ஆக்டர், அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இதே சூழ்நிலையை ஒரு ஹீரோ ஃபேஸ் பண்ணா எப்படி ஃபேஸ் பண்ணுவாரோ அதே தைரியத்துடனும் மனோ வலிமையுடனும் நாம ஃபேஸ் பண்ணணும். மேலும் இந்த நாடகத்துல என்ன சீன் நடந்தாலும் என்னுடைய பாபா அந்த சீனை எனக்கு நன்மையுடையதாக ஆக்கிடுவாரு. ஒரு ஒரு சீனுக்குள்ளேயும் நன்மை உள்ளடங்கி இருக்கு அப்படிங்கிறத நாம புரிஞ்சிட்டு வாழ்ந்தோமே ஆனால் எப்பேற்பட்ட சூழ்நிலையை கூட அமைதியான மனநிலையோட கிராஸ் பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம். ஓம் சாந்தி.